ஹலோ மக்களே, தமிழகத்தில் அடுத்த வருஷம் சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. அதனால அரசியல் களம் சூடு பிடிச்சிருக்கு. தமிழகத்தில் கடந்த 2 தேர்தல்கள்லையும் தனியாக போட்டியிட்டு பெரிய வெற்றியை பெற முடியாத பாஜக இந்த தடவை அதிமுக கூட கூட்டணி வைக்கணும்ட்டு ஆர்வமாக இருக்காங்க. இந்த நிலைமையில பாஜக அதிமுக கிட்ட தன்னோட தொகுதி பங்கீடு குறித்து பேசியிருக்காங்க. அவங்க மொத்தம் 16 தொகுதிகளை கேட்டிருக்காங்க. ஆனால் அதிமுக அதை கொடுக்குறாங்களா இல்லையான்னு தெரியல. அந்த 16 தொகுதிகள் என்னன்னு நாம இப்ப பார்க்கலாம். இதனால ஆரம்பகட்ட பேச்சுவார்த்தைகள் எல்லாம் தொடங்கியிருக்காங்க. பாஜகவோட தலைமை திமுகவை தோற்கடிக்க வலுவான கூட்டணி தேவை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதிமுகவும் தனியா போட்டியிட்டாங்கன்னா ஆட்சிக்கு வருவது கஷ்டம்னு சொல்லிட்டு கூட்டணி வாய்ப்புகளை ஆராய்ஞ்சிட்டு இருக்காங்க. இதனால கூட்டணி குறித்த எந்த கட்சியும் அதிகாரப்பூர்வமா அறிவிக்கல. தேமுதிக மற்றும் பாமக போன்ற கட்சிகள் யார் கூட இணையறாங்க அப்படின்னு இன்னும் தெளிவா தெரியல. பாமக 2021 தேர்தலில் அதிமுக கூட்டணியில இருந்தாலும் சமீப காலமா திமுக பக்கம் சாஞ்சிட்டு வராங்க. தேமுதிகவும் தனித்து போட்டியிடுவோம் அப்படின்ற நிலைப்பாட்டில் இருந்தாலும் கடைசி நேரத்துல திமுக கூட இணைவது சாத்தியமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் வட்டாரங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அண்மையில மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நெல்லைக்கு வந்தப்ப தமிழக பாஜக தலைவர் Annamalai யும் நயினார் நாகேந்திரனும் சேர்ந்து ஆலோசனை நடத்தியதா தகவல் வெளியாயிருக்கு. அந்த சந்திப்புல பாஜக போட்டியிட விரும்புகிற தொகுதிகளோட பட்டியலை அமித்ஷா வழங்கினதா சொல்லப்படுது. பாஜக இந்த தடவை கோவில்கள் அதிகம் இருக்க பகுதியில தான் வலுவாக செயல்பட முடியும் அப்படின்னு நம்புறாங்க. அதனால நெல்லை, ஸ்ரீவில்லிபுத்தூர், ஸ்ரீரங்கம் போன்ற பிரபலமான கோவில் நகரங்களை உள்ளடக்கிய 16 தொகுதிகளை பாஜக கேட்டிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த தொகுதிகளில் ஹிந்துத்துவ அடிப்படையிலான அரசியல் எளிதில் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக வட்டாரம் நம்பிக்கையோட இருக்காங்க. அந்த 16 தொகுதிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம், காஞ்சிபுரம், மதுரை மேற்கு கிழக்கு, ராமேஸ்வரம், திருவண்ணாமலை, சிதம்பரம், கும்பகோணம், காஞ்சிபுரம் தெற்கு வடக்கு, தஞ்சாவூர், ஸ்ரீவில்லிபுத்தூர், திருச்செந்தூர், நெல்லை, கன்னியாகுமரி, திருப்பதிக்கு பக்கத்தில் இருக்க ரேணிகுண்டா, கோயம்புத்தூர் தெற்கு, சேலம். இது மாதிரி பாரம்பரியமான இடங்கள்ல பாஜக தொகுதிகளை கேட்டு அதிமுக கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனால் அதிமுக இந்த தொகுதிகளை பாஜக கிட்ட ஒப்படைக்கிறது அப்படிங்கிறது எளிதான காரியம் கிடையாது. காரணம், இந்த கோவில் நகரங்கள்ல அதிமுகவுக்கும் வலுவான ஆதரவு இருக்கு. குறிப்பா ஸ்ரீரங்கம் தொகுதி ஜெயலலிதா வெற்றி பெற்ற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி அப்படின்றதுனால அதிமுக அதை கைவிட விரும்ப மாட்டாங்க. இதனால தொகுதி பங்கீடு குறித்த 2 கட்சிகளுக்கும் இடையே பேச்சுவார்த்தை இன்னும் முடிவுக்கு வரல. பாஜக இந்த தடவை குறைஞ்சபட்சம் 25ல இருந்து 30 இடங்கள்ல போட்டி போடணும் அப்படின்ற கோரிக்கையை வச்சிருக்காங்க.
ஆனால் அதிமுக பாஜக வாக்கு வங்கி தமிழகத்தில் இன்னும் பலவீனமாக தான் இருக்கு. அதிக இடங்கள் கொடுத்தாங்கன்னா கூட்டணியின் கணக்கு பாதிக்கப்படும் அப்படின்ற கவலையும் எழுந்திருக்கு. அதிமுகவோட உள்புறத்துல கூட பாஜகவோட கூட்டணி போயிருச்சு அப்படின்னா நமது மதச்சார்பற்ற அடையாளத்துக்கு பாதிப்பு உண்டாகும் அப்படின்ற எதிர்ப்பு குரலும் இருக்கு. ஆனாலும் திமுகவுக்கு எதிரான வலுவான கூட்டணி தேவை அப்படின்றனால ரெண்டு கட்சிகளும் சமரசத்துல ஈடுபடுவாங்க. 2026 தேர்தல் நெருங்குற நிலையில பாஜக அதிமுக கூட்டணி உறுதிப்படுத்தப்படுற வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஆனா பாஜக கேட்டிருக்க 16 கோவில் நகர தொகுதிகளை அதிமுக ஒப்புக்கொள்றாங்களா இல்லையா அப்படிங்கிறது கேள்வியா இருக்கு. அடுத்த சில மாதங்கள்ல நடைபெறக்கூடிய பேச்சுவார்த்தைகள் இந்த அரசியல் சமன்பாட்டை தீர்மானிக்கும். நன்றி.